TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்த மருத்துவத்தில் மனநோய், அதாவது ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது பார்த்தீங்களா. ஸ்கைசோஃப்ரீனியா கூட எடுத்துக்கோங்களேன், பைப்போலார் டிஸார்டர், இதற்கெல்லாம் சிகிச்சை இருக்கா இல்லை மருந்துகள் இருக்கா அப்படின்னு ஒரு நேயர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிவு தான் இது. ஆக்சுவலாக நோய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம் இயற்கையாக செய்யக்கூடிய செயல்களை செய்ய விடாமல் நமக்கு எது தடுக்குதோ அதை வந்து நம்ம வந்து நோய் நிலைன்னு சொல்கிறோம். அது ஒன்று நமது உள்ளத்தை பற்றியும் இருக்கலாம், இல்லை உடலில் இருக்க 7 உடற்கட்டுகளையும் பற்றி இருக்கலாம். 7 உடற்கட்டுகள்னால் சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, என்பு, மச்சை, சுக்கிலம், ஸ்ரோனிதம். அதாவது ஒன்று நம்ம எலும்பில் இருக்கலாம், ரத்தத்தில் இருக்கலாம், எதில் வேணுமாவது இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து என்ன அப்படின்னா நோய் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ உள்ளத்தை பற்றி இருக்கிறத தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மனநோய் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது ஒவ்வொருக்கும் வெவ்வேறு நிலை இருக்கும். யூஸ்வலாக என்ன அப்படின்னா நமது சித்த மருத்துவம்ங்கிறது பிரத்யேகமானது. முக்குற்றம், வாதம், பித்தம், கபம், இது மூன்றும் பிறந்து இருந்ததுன்னா, மாறி மாறி இருந்ததுனா தான் நம்ம நோய் நிலை அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஆனால் இந்த மனநோயில் முக்குற்றமுமே வந்து கேடடைந்து தான் வந்து இருக்கும். ஸோ எப்படி அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இதில் வாதமும் கேடடைந்து இருக்கும். இந்த மனநோய் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, யூஸ்வலாக நம்ம கட்டை வந்து என்னன்னு சொல்கிறோன்னா நம்முடைய இரண்டாவது மூளை, வயிறை வந்து நம்ம இன்னொரு ரெண்டாவது மூளை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வயிற்றில் பிரச்சனைகள் இருந்தாலும் மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். மூளை சம்மந்தப்பட்ட, அதாவது மனநிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். மனநிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நம்ம ரொம்ப நாளாக சாப்பிடாமல் அப்படியே இது பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த திங்கிங் இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அதுக்கு முக்கியம். அதில் பிரச்சனைகள் ஏற்படலாம். இல்லை நம்ம ரொம்ப நாளாக ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம சாப்பாடு சரியாக சாப்பிட மாட்டோம். ரெண்டுக்குமே வந்து இருக்குது. ஸோ அதனால் வாத குற்றம் வந்து இருக்குது. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலல் குற்றம். அலல் குற்றமும் அதே மாதிரி தான். என்ன அப்படின்னா அதையும் தாண்டி இந்த செரிமானம் போன்றவை வந்து பாதிக்கப்படும். ஐய குற்றம் அப்படிங்கிறது சில எலக்ட்ரோ கெமிக்கல்ஸ் மாதிரி ஒரு டிஸ்சார்ஜ் இருக்குது. ஸோ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் வந்து ஏற்படும், கபக்குற்றம். ஸோ அப்போ வாத குற்றம், அலல் குற்றம், ஐய குற்றம் மூன்றுமே என்ன அப்படின்னா இந்த மனநிலையில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால தான் நவீன மருத்துவத்தில் கூட என்ன அப்படின்னா அந்த யூஸ்வலாக அந்த மூளையிலேருந்து சுரக்கக்கூடிய அந்த எலக்ட்ரோ சிக்னல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை சீர் செய்யும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா மருந்துகள் போன்றவை கொடுத்துருப்பாங்க. நரம்புகள், மூளையிலேருந்து நரம்புகள் வந்து என்ன செய்யணும்னா நம்ம எண்ணங்களையும் வியூகங்களையும் என்ன செய்யும்னா ஒரு நரம்பிலிருந்து ஒரு நரம்புக்கு கடத்தும். அந்த கடத்தும் பொழுது என்ன அப்படின்னா சில சத்துக்கள் தேவை, சில எலக்ட்ரோ கெமிக்கல்ஸ் தேவை. அதில் ஏதாவது குறைபாடு இருந்ததுன்னா கடத்தாது. ஸோ அதை சீர் செய்யும் வகையில் தான் வந்து மருந்துகள் வந்து கொடுக்கப்படும். அதே போன்ற மருந்து சித்த மருத்துவத்திலும் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ என்னென்ன மருந்துகள் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலையாக எல்லோருக்கும் தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமுக்ரா, அஸ்வகந்தா அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த அமுக்ரா அப்படிங்கிறது நிறைய விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹார்மோன்ஸை சீராக வச்சுக்கிறதுக்கும், நம்ம எண்ணெய் ஓட்டத்தை சீராக வச்சுக்கிறதுக்கும், அந்த எலக்ட்ரோ கெமிக்கல்ஸோட டிஸ்சார்ஜ் சீராக இருக்கிறதுக்கும், கண்டக்ஷன் சீராக இருக்கிறதுக்கும் இந்த அஸ்வகந்தா வந்து உபயோகப்படும். நிறைய மருந்துகளில் வந்து பார்த்திங்கன்னா மூளை சார்ந்த மருந்துகளில் இல்லை தூக்கத்துக்காகவும் இந்த அஸ்வகந்தா வந்து எடுப்பாங்க. ஸோ அண்மை காலத்தில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலரோட இது என்ன அப்படின்னா இந்த அஸ்வகந்தா எடுத்தால் கல்லீரல் பாதிப்பு ஏற்படும், ஒரு நாள்லேயே எடுத்தால் கல்லீரல் பாதிப்பு ஏற்படும். ஆக்சுவலாக இந்த அஸ்வகந்தா, இந்த அமுக்ரா அப்படிங்கிறது என்ன மாதிரி மோடில் எடுக்கிறாங்கன்னு ப்ளைனாக பொடியாக எடுக்கலாம். சிலது வந்து பார்த்திங்கன்னா அமுக்ரா சூர்ணத்தில் சில பேர் வந்து சர்க்கரை வந்து கலந்துருப்பாங்க. இந்த சர்க்கரை கலந்ததை நம்ம மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் நம்மளாக வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா சர்க்கரை நோய்கள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிறைய இன்றைக்கி வந்து சப்ளிமெண்ட்ஸ் வர வச்சுருக்காங்க. ஸோ அந்த சப்ளிமெண்ட்ஸ் என்னென்னா காஸ்ட்லியான சப்ளிமெண்ட்ஸில் அதோட எக்ஸ்ட்ராக்டை ஆல்கலாய்ட்ஸை எடுக்க சில பேசஸ் வந்து சேர்ப்பாங்க. அது தவறுதலாக இருக்கும் பொழுது என்ன அப்படின்னா அது நமக்கு கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்தலாமே தவிர ஒரு பொழுதும் தனி ஒரு அமுக்ரா கல்லீரல் பாதிப்பை வந்து ஏற்படுத்தாது. அது இல்லாமல் என்ன அப்படின்னா சடாமாஞ்சில்னு ஒரு மூலிகைகள் வந்து இருக்குது. ஸோ இந்த சடாமாஞ்சில் மூலிகை வந்து நம்ம இன்டர்னலாக எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ்லேயும் கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு மோஸ்ட் ப்ராப்ளி அவர்களுக்கு உறக்கம் அப்படிங்கிறது சரியாக இருக்காது. ஸோ அவர்களுக்கு எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணக்கூடிய ஆயில்லையும் இந்த சடாமாஞ்சில் அப்படிங்கிறது வந்து சேர்க்கப்படும். ஸோ அது அந்த மாதிரியான மூலிகைகள் வந்து இருக்குது. அடுத்து அதிமதுரம் அப்படிங்கிறது. ஸோ அதிமதுரம் அப்படிங்கிறது நார்மலாகவே என்னென்னா நம்ம சுவாசத்தை வந்து சீராக்கும், செரிமானத்தை வந்து சீராக்கும். அதை மட்டுமல்லாது நம்ம எண்ண ஓட்டத்தையும் சீராக்கக்கூடிய தன்மை எதில் இருக்குது அப்படின்னா அதிமதுரத்தில் இருக்கும். ஸோ அதிமதுரமும் வந்து என்னென்னா நல்ல பலன்களை வந்து தரும். இது அல்லாது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக பிரம்மி அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது, மூலிகை வந்து இருக்குது, நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த பிரம்மி, வல்லாரை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய மூலிகை வந்து என்னென்னா அதுவும் இந்த மனநிலையில் நல்ல ஒரு இது இருக்கும். ஆனால் வலிப்பு இருக்கக்கூடிய நோயாளிகளாக இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது ரொம்ப அவங்களோட கண்டக்ஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்நார்மலாக இருந்தது அப்படின்னா அவங்களோட EEG எல்லாம் அப்நார்மலாக இருந்தது அப்படின்னா அப்படிப்பட்ட நோயாளிகளுக்கு இந்த பிரம்மி சார்ந்த மருந்துகளை வந்து நம்ம தவிர்ப்பது நலம். அதே போல் தான் முசிலி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த மாதிரியான மூலிகைகள் இது மாதிரி சித்த மருத்துவத்திலும் இந்த மனநோய் சார்ந்த மருத்துவத்திற்கு நிறைய வந்து மூலிகைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது அல்லாது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட பற்பம்னு அப்படிங்கக்கூடிய ஒரு பற்பம்லாம் இருக்குது. ஸோ அது எதுலேருந்து ஆரிஜின் சோர்ஸ் அப்படிங்கிறது வேறு விஷயம். பட் ஆனால் அதையும் சோர்ஸாக வந்து எடுத்து நம்ம சித்தர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. அதனால் மனநோய்க்கு நிறைய மூலிகைகள் இருக்குது. ஆனால் யார் எதற்கு எடுக்கணும் அப்படிங்கிறது, இப்போ திடீர்னு வந்து அப்நார்மல் டிஸ்சார்ஜ் இருக்கிறவங்க, அதனுடன் வலிப்பு போன்றவை இருக்கிறவங்க பிரம்மி போன்றவற்றை எடுத்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிஷன்ஸ் இன்னும் வேர்சன் ஆகும். ஸோ எந்த மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஸ்கைசோஃப்ரீனியா போன்றவற்றிற்கு நவீன மருந்துகள் எடுத்துட்டாங்க அப்படின்னா மோஸ்ட் ப்ராப்ளி அந்த மருந்துகள்லேருந்து அவங்க வெளிவருவது கடினம். ஸோ அந்த மாதிரி மருந்துகள் எடுத்துகிட்டு இதை பேரலாக கொண்டு போகலாம், இருந்தாலும் டு எ சர்டைன் லிமிட் தான். பட் எடுக்காமல் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நமது பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவம் சார்ந்த மூலிகைகள் எடுக்கும் பொழுது ரிவர்ஸ் ஆகி நார்மலானவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதனால் இது பொதுவாக இந்த மூலிகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்குமே தவிர ஒவ்வொரு நோய் நிலைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்களுக்கு என்ன இருக்குது, அதே மாதிரி ஆங்ஸைட்டியில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது, ஸ்கைசோஃப்ரீனியா அப்படிங்கிறது இல்லாத ஒரு பொருள் இருக்கிற மாதிரி தெரியும், இல்லாத ஒரு நபர் பேசுகிற மாதிரி தெரியும். ஸோ அவர்களுக்கு வேறு மாதிரி பைப்போலார் டிஸார்டர், இந்த மாதிரி நிறைய இன்றைக்கி மனரீதியான நோய்கள் சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தக்க மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நம்ம ஆரம்ப காலகட்ட சிகிச்சையில் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பக்க விளைவில்லாத நல்ல ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். நன்றி.